அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இது நம்ம சேனல் நம் நாடு நம் கையில். நம்ம தொடர்ந்து கருத்து கணிப்பு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம எந்த மாவட்டத்தை பார்க்க போகிறோம்னா தர்மபுரி மாவட்டம். தர்மபுரி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதி இருக்குது. 5 தொகுதியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி பார்த்திங்கன்னா பாலக்கோடு. பாலக்கோடு தொகுதி வந்து ஏடிஎம்கே கோட்டையாக திகழ்கிறது. 2011, 16, 21 3 முறையுமே தொடர்ந்து ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. 2026 முறை மாறுமான்னு பார்த்தா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மீண்டும் அது அதிமுக கோட்டை என்று மீண்டும் நிரூபிக்கிறாங்க. தர்மபுரி வந்து தேமுதிக, திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி மாற்றி மாற்றி வந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்களுக்கு ஒரு சிறந்த வாக்கு இருக்குது. ஆனால் இந்த டைம் பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் எந்த கூட்டணியும் சேராதங்காட்டி அந்த வாக்கு சிதறிய காரணத்தினால அந்த இடம் பார்த்திங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அரூர் தொகுதிங்க. இந்த அரூர் தொகுதி பார்த்திங்கன்னா 2011 மட்டும்தான் சிபிஐ ஜெயிச்சிருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். மிச்சம் பூரா ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் 2026 யார் ஜெயிப்பான்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் தன் கோட்டையை கைவசமாக்கி கொள்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி. பாப்பிரெட்டிப்பட்டி வந்து இப்போ இல்லைங்க, தலைமுறை தலைமுறை அதிமுக கோட்டை. இந்த முறை அந்த கோட்டையை தகர்த்துமா திமுகன்னு பார்த்தா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி மீண்டும் அதிமுக அந்த இடத்தில் வலுவான வெற்றி வாய்ப்புடன் இருக்கிறது. அடுத்து பெண்ணாகரம் தொகுதி. பெண்ணாகரம் தொகுதி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பொறுப்பில் உள்ள ஜிகே மணி அவர் தொகுதி. அவருக்கான செல்வாக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் அவர் இப்போ கூட்டணி எடுக்கிற முடிவு தான் அந்த தொகுதி யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு தீர்மானிக்க முடியும். ஆனால் இன்றைய சூழ்நிலை, நம்ம கருத்து கணிப்பு இன்றைய சூழ்நிலையில் போடுறங்காட்டி இன்றைய சூழ்நிலையில் அது ஓட்டு பிரியும் காரணத்தினால் திமுகவுக்கு தான் அந்த வாய்ப்பு உள்ளது. ஓகே கைஸ், இன்னைக்கு தருமபுரி தொகுதியை பார்த்துட்டோம். இதில் மெஜாரிட்டியாக ஜெயிக்கிறது பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்குன்னு வருது. 2 தொகுதியை திமுக கைப்பற்றினாலும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி தான் இதை தீர்மானிக்கும். அவங்க எந்த சைடு போகிறாங்களோ அந்த சைடு தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான தொகுதியை பார்த்தாச்சு. நாளைக்கான தொகுதியை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலே இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நன்றி நண்பா.